வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கேக்டஸ் இது. நம்மகிட்ட ரெண்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது பேர் ஓல்டு மேன் அப்படின்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஓல்டு மேன்னா எப்படி முடி வெள்ளையாகுமோ அந்த மாதிரி எப்படி இருக்குன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது என்கிட்ட ரெண்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வாங்கி 6 மாதம் ஆகுது. இந்த இருக்கார் இந்த ஓல்டு மேன். நம்மக்கிட்ட தோட்டத்துக்கு வந்து 1.5 வருஷம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். 1.5 வருஷம் வளர்த்து இவ்வளோ தான் வருது, பார்த்துக்கோங்க. ரொம்ப பொறுமை வேணும். கேக்டஸ் வளர்க்குறது எளிது, ஆனால் பொறுமை ரொம்ப தேவை ஃப்ரெண்ட்ஸ். ஓல்டு மேன் தலை நரைச்சி போயிருக்க மணிக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அருமையாக இருக்கும் பாருங்கள். மொத்த கேக்டஸ்லேயும் இது அழகாக இருக்கும். இது 6 மாதம் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ் வாங்கி. ஆன்லைனில் வாங்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது ஒரு கார்டனில் வாங்குங்க. வீட்டில் வளர்க்குறவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட வாங்குங்க. ஆன்லைனில் வாங்கினீங்கன்னா ஒன்று சரியாக வளராது, இல்லாட்டி நம்ம நினச்ச மணிக்கு வராது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் 2-3 வட்டம் வாங்கிட்டு விட்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாமே கார்டனில் தான் வாங்குறது. நம்ம பார்த்து வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு பிடிச்சதா. செம்மையாக இருக்கா friends? Thank you friends. Thank you friends.